தமிழ்நாட்டின் முக்கிய தொழில்துறை பகுதியாக இருக்கும் ஒசூரில் 2000 ஏக்கர் நிலப்பரப்பில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அறிவித்துள்ளார். விமான நிலையம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதா? விரிவாக இந்த செய்தி தொகுப்பில் காணலாம்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
உலகிலேயே வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் ஒசூர் முக்கிய இடத்தில் இருக்கிறது. இது தமிழ்நாட்டின் முக்கிய தொழில் நகரங்களில் ஒன்றாகும். Tata Motors, Ashok Leyland, TVS Motors போன்ற இந்தியாவின் முன்னணி நிறுவனங்கள் இங்கு செயல்பட்டு வருகின்றன. இப்படி முக்கிய தொழில்துறை பகுதியாக இருக்கும் ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழ் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இந்த ஒசூர் விமான நிலையத்தில் ஆண்டுக்கு 3 கோடி பயணிகளை கையாளும் வகையில் சுமார் 2000 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
சிறப்புகளை கொண்டு வேகமாக வளர்ந்து வரும் ஓசூர் நகரத்தினை தமிழ்நாட்டின் முக்கியமான பொருளாதார வளர்ச்சி மையமாக உருவாக்குவதற்காக அங்கு நவீன உட்கட்டமைப்புகளை அமைக்கும் நோக்கில் பல்வேறு தொலைநோக்கு திட்டங்களை தமிழ்நாடு அரசு தற்போது செயல்படுத்தி வருகிறது. ஓசூரில் 2000 ஏக்கர் நிலப்பரப்பில் ஆண்டுக்கு 30 மில்லியன் பயணிகளை கையாளக்கூடிய வகையில் ஒரு பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்பதனை இந்த மாமன்றத்தில் நான் அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த அறிவிப்பு ஒசூர் மக்களை மட்டுமின்றி பெங்களூர் மக்களையும் மகிழ்ச்சியடைய செய்துள்ளது. ஏனென்றால் பெங்களூரு விமான நிலையம் ஆந்திர மாநிலத்தின் எல்லைப் பகுதியில் உள்ளது. பெங்களூரின் மத்திய பகுதியில் அல்லது தெற்கு பகுதிகளில் இருந்து விமான நிலையம் செல்ல வேண்டுமாயின் குறைந்தது 2.5 மணி முதல் 3.5 மணி நேரம் வரை ஆகும். இதுவே போக்குவரத்து நெரிசல் அல்லது மழைக்காலங்களில் மிகவும் சிரமத்தை ஏற்படுத்தும். இதற்கெல்லாம் ஒரு தீர்வாக ஒசூர் விமான நிலையம் அமையும் என்பது அப்பகுதி மக்களின் கருத்து. ஆனால் மத்திய அரசுக்கும் BIAL எனப்படும் பெங்களூரு சர்வதேச விமான நிலைய லிமிடெட் நிறுவனத்திற்கும் இடையே செய்யப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் ஒசூர் விமான நிலையம் உருவாக பெரும் தடையாக இருக்கும் என சொல்லப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தின்படி 2033ஆம் ஆண்டுக்கு முன் பெங்களூர் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து 150 கிலோமீட்டருக்கு குறைவான தொலைவில் எந்த ஒரு புதிய விமான நிலையமோ அல்லது ஏற்கனவே உள்ள ஹாசன் மற்றும் மைசூரு விமான நிலையங்களை தவிர வேறு எந்த ஒரு விமான நிலையத்தையோ மேம்படுத்தவோ விரிவாக்கம் செய்யவோ கூடாது. இதில் மற்றொரு விஷயம் என்னவென்றால் ஒசூர் பெங்களூருவில் உள்ள கெம்பேகவுடா சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து 74 கிலோமீட்டர் தொலைவிலேயே அமைந்துள்ளது. இதனால் இந்த ஒப்பந்தத்தை மீறி மத்திய அரசு ஒப்புதல் அளிக்குமா என்பது முக்கிய கேள்வியாக உள்ளது. மத்திய அரசு பிராந்திய விமான சேவை வளர்ச்சிக்காக சிறிய நகரங்களுக்கு விமான இணைப்பை அதிகரிப்பதற்கு பல முயற்சிகளை மேற்கொண்ட சமயத்தில் இந்த ஒப்பந்தம் தடைக்கல்லாக அமைந்தது. இதன் காரணமாகவே ஒசூர் அந்த பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டது. இதேவேளையில் மத்திய அரசுக்கும் பெங்களூரு சர்வதேச விமான நிலைய நிறுவனத்திற்கும் இடையே போடப்பட்ட ஒப்பந்தம் 2033இல் தான் முடியும் என்பதால் அடுத்த 9 வருடத்தில் பெங்களூரு அருகே தும்கூர் பகுதியில் இரண்டாவது விமான நிலையத்தை அமைக்கும் பணிகளுக்காக கர்நாடக அரசு நிலத்தை கையகப்படுத்தும் பணிகளை தொடங்கியுள்ளது. இதன் தொடர்ச்சியாக தற்போது ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்துள்ளார். மின்னணு மற்றும் மின் வாகனங்களை உற்பத்தி துறையில் ஒசூர் கடந்த சில ஆண்டுகளில் முதலீடுகளை அதிகளவில் ஈர்த்து வருவதாகவும், ஒசூர் மட்டுமல்லாது கிருஷ்ணகிரி மற்றும் தர்மபுரி பகுதியின் ஒட்டுமொத்த சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும் வகையில் இந்த விமான நிலையம் அமைப்பது அவசியம் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.